கூடியிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, மிக சிறப்பாக வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கிற வியாபார பெருமக்களே, வருகிற பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய பெருமைக்குரிய வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். 5 ஆண்டுகளுக்கு முன்னாலே இதே போல வாக்குகளை கேட்டு வந்தேன். வாக்குகள் அளித்தீர்கள். பெரிய அளவு வாக்குகளை கொடுத்து என்னை டெல்லிக்கு அனுப்பினீர்கள். அனுப்பிய நான் உங்களுக்கு என்ன செய்தேன் என்பதை கேட்கிற உரிமை உங்களுக்கு இருக்கிறது. அந்த வகையில் நான் 5 ஆண்டுகளில் எத்தனை முறை பாராளுமன்றத்தில் பேசினேன், எதற்காக பேசினேன், எத்தனை அமைச்சர்களை பார்த்தேன், எத்தனை முறை நிதி அமைச்சரை பார்த்தேன், அவர் கொடுத்த நிதி என்ன, இவையெல்லாம் கூட உங்களுக்கு கணக்கு ஒப்படைக்க வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கிறது. அதை கேட்கக்கூடிய உரிமையும் உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் தான் என்னை டெல்லிக்கு அனுப்பினீர்கள். அந்த வகையில் இந்த 5 ஆண்டு காலத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஆண்டுக்கு 5 கோடி வீதம் 5 ஆண்டுகளுக்கு 25 கோடி கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் கொரோனா காரணத்தினால இந்தியாவில் உள்ள 543 பாராளுமன்ற உறுப்பினருக்கும் ஒவ்வொருக்கும் 17 கோடி கொடுத்தார்கள். அந்த 17 கோடியை வைத்துக் கொண்டு உங்களுடைய ஊர்களுக்கு வந்து உங்களுடைய முக்கியஸ்தர்களை எல்லாம் பார்த்து உங்கள் ஊருக்கு என்ன வேண்டும் என்று கேட்டு அவர்கள் என்ன கோரினார்களோ அதன் அடிப்படையில் அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுத்திருக்கிறேன். அந்த வகையில பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இந்த பாராளுமன்ற தொகுதியில் பல அரசு பள்ளிகள் இருக்கிறது. அந்த அரசு பள்ளியில மாணவர்கள் உட்காருவதற்கு இடமில்லை, வகுப்பறைகள் இல்லை. அதை கட்டித்தர வேண்டும் என்று தலைமை ஆசிரியர்கள் கேட்டார்கள். அந்த வகையில் 42 வகுப்பறைகளை கட்டிக் கொடுத்திருக்கிறேன். எத்தனையோ ஊர்களில் உங்களுக்கு சமூக கூடம் கேட்டீர்கள், அதுவும் கூட செய்யப்பட்டிருக்கிறது.
அதே போல உங்களுக்கு ரேஷன் கடைகள் கேட்டீர்கள், அதுவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, செலவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதோடு கூட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, போர்வெல் கேட்டீர்கள், அதுவும் கொடுக்கப்பட்டு, அதே போல் எத்தனையோ பள்ளிகளில் கழிப்பறைகள் இல்லாமல் இருந்தது, அதையும் கட்டி கொடுத்திருக்கிறோம். இவ்வாறாக கொடுக்கப்பட்ட 17 கோடி ரூபாயும் ஒரு பைசாவும் மட்டுமல்லாமல் முழுமையாக உங்களுக்காக செலவிடப்பட்டிருக்கிறது என்பதை இந்த புத்தகம் உங்களுக்கு தெரிவிக்கும். இந்த புத்தகத்தை பார்த்தா எல்லாத்துக்கும் அந்த புத்தகம் கிடைக்கும். அந்த புத்தகம் கிடைக்கவில்லை என்றால் ஒரே உங்களுக்கு வந்து சேரும். அதை வைத்து பார்த்தால் எந்தெந்த ஊருக்கு எவ்வளவு செலவு, எத்தனை ரூபாய் செலவு செய்திருக்கிறோம் என்பதை மிக தெளிவாக உங்களுக்கு விளக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி புத்தகம் இதுவரை இந்தியாவில், தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய அளவில் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் மைய அரசு கொடுத்த அந்த தொகைக்கு முழுமையாக கணக்கு காட்டி புத்தகத்தை போட்டு கொடுத்த எம்பி இதுவரை வரலாற்றில் இல்லை. இருந்தாலும் கூட எனக்கு ஒரு மன நிறைவுக்காக அவற்றையெல்லாம் உங்களுக்கு போட்டு கணக்கு காட்டியிருக்கிறேன். வாங்கிய பணத்திற்கு கணக்கு காட்டியது மட்டுமல்ல, முழுசாக செலவு செய்திருக்கிறேன் என்பது பெரிய வரலாறு தான். ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ எம்பிக்கள் மைய அரசு கொடுத்த நிதியை முழுமையாக செலவு செய்யாமல் கவனக்குறைவாக இருந்தால் அந்த பணம் மீண்டும் மைய அரசுக்கே போய்விடும், கவர்மெண்ட்டுக்கே போயிடும். அந்த வகையில் 75% எம்பிக்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டு எம்பிக்கள் அந்த பணத்தை முழுமையாக மக்களுக்கு செலவு செய்திருக்கக்கூடிய பணத்தை செலவு செய்யாமல் திரும்ப டெல்லி அரசுக்கே போய்விட்டது. அதுதான் நிலைமை. அது ஒரு பக்கம். ரெண்டாவது, கடந்த முறை தேர்தலின் போது 1200 மாணவர்களை இலவசமாக படிக்க வைப்பேன் என்று சொன்னேன். அதே போல ஏழை எளிய மாணவர்கள் 1200 பேரை படிக்க வைத்து இன்னைக்கு பட்டதாரி ஆக்கியிருக்கிறேன் என்ற மகிழ்ச்சியோடு உங்கள் முன்னால் இருக்கிறேன். இப்போது மேலும் ஒரு வாக்குறுதியை தருகிறேன். அதுதான் 1500 குடும்பங்கள், ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர் மருத்துவம் தரப்படும். உயர் மருத்துவம் என்றால் என்ன? Heart operation, kidney operation, மூட்டு ஆபரேஷன், இந்த மாதிரி கஷ்டமான ஆபரேஷன்லாம் உங்களால் செலவு பண்ண முடியாது. ஆஸ்பத்திரிக்கு போனாலே உடனே பல லட்சங்கள் கேட்பார்கள். ஏழை என்பதால் நாம் மரணிக்க விட முடியாது. அந்த வகையில் உங்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 10 லட்சம் செலவு பண்ணி உங்களுக்கு இன்சூரன்ஸ் பண்ணிட்டு அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். இது ரெண்டாவது வாக்குறுதி.
அது மட்டுமல்ல, நான் கடந்த முறை நீண்ட காலமாக நீ கனவு திட்டமாக இருக்கிற அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் இந்த 4 நகரங்களையும் இணைக்கிற ரயில்வே பாதை வேண்டும் என்று 60 ஆண்டு காலமாக கனவு கொண்டு வந்தீர்கள். அந்த கனவு திட்டத்தை நிறைவேற்றுகிற வகையில் அதனுடைய பாதி வேலையை முடித்து வைத்திருக்கிறேன். 2024 பட்ஜெட்டில் அதுக்கு 1000 கோடி ரூபாயை மைய அரசு ஒதுக்குவதாக சொல்லியிருக்கிறார்கள். அது ஒதுக்கப்பட்டால் விரைவிலேயே உங்கள் ரயில்வே திட்டம் வந்து சேரும் என்பதையும் சொல்லிக் கொள்ளுகிறேன். ஆகவே இந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய எம்பி நல்லவராக இருக்க வேண்டும், ஊழல் லஞ்சத்தில் ஈடுபடாதவர்களாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி ஊழல் செய்பவர்கள் எல்லாம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் அத்தனை பேரும் ஊழல்வாதிகள். எங்கே பார்த்தாலும் ஊழல் தான், லஞ்சம் தான், எல்லா இடத்துலையும் ஊழல் லஞ்சம். கட்சிகள் எல்லாம் ஊழல் கட்சிகள். அந்த கட்சிகளிலிருந்து நீங்கள் நல்லவர்களை தேர்ந்தெடுப்பது கஷ்டம். ஆகவே நல்லவர்களை தேடி எடுத்து ஊழல் கட்சிகளிலிருந்து வர்ற எவரையும் தேர்ந்தெடுக்காதீர்கள். தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல, உங்களுக்கு வேண்டிய நிதி வந்து சேராது. ஆகவே மறவாதீர்கள். தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். நன்றி.
பெருமை மிக்க நல்லோர் சின்னம் இது. தாமர சின்னம்.